தமிழ்நாடு அரசு சார்பில் தகுதியான இல்லத்தரசிகளுக்கு மட்டும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விண்ணப்பித்த பல லட்சம் பெண்களின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. குறிப்பாக சொந்த வீடு உள்ளவர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், அதிக வருமானம் உள்ளவர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. இந்நிலையில் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க அரசின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதில் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு பணம் வழங்க தயாராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெற கூடுதலாக 1,40,000 பேர் இணைக்கப்பட உள்ளனர். ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிதாக திருமணம் ஆன பெண்கள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும். மகளிர் உரிமை தொகை வேண்டுவோர் அருகே உள்ள மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி அலுவலகங்களுக்கு சென்று இதற்கான விண்ணப்பங்களை பெறலாம். இ-சேவை மையங்கள் மூலமும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்தவுடன் உங்களது செல்போன் எண்ணுக்கு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கான SMS வரும். தற்போதைய விதிமுறைகளின்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவி, முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் உரிமை தொகை வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை இத்திட்டத்தின் கீழ் 1,07,00,000 மகளிர்களுக்கு உரிமை தொகை கொடுக்கப்பட்டு வருகிறது. புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டால் இதன் மூலம் பயன்பெற்றவர்களின் எண்ணிக்கை மேலும் உயரும்.